டிஸ்ட்ரிபியூஷன் பிரபல்யமானது. இப்பரம்பல் சமச்சீரான மணி வடிவ பரம்பலாகும். அனுமான புள்ளிவிவரியலின் அடிப்படையாக செவ்வன் பரம்பல் உள்ளதால் புள்ளிவிவரியலுக்கான ஒரு குறியீடாக மேற்படி மணி வடிவ வளையம் கொள்ளப்படுகின்றது. ஆங்கிலத்தில் அதன் பெயர் குறிப்பது போன்று இது சாதாரண பல நிகழ்வுகளுக்கான நிகழ்தகவு பரம்பலாகும். இதற்கான தமிழ் பதம் சாதாரண பரம்பல் என்று அமைந்திருத்தல் வேண்டும். அதனை செவ்வன் பரம்பல் என தமிழில் கூறுவது பொருத்தமற்றது. நியம புள்ளி செஸ்கோ. வெவ்வேறு பரமாணங்களுடன் வெவ்வேறு செவ்வன் பரம்பல்களை பின்பற்றும் மாறிகளை நியம பரமாணங்களுடன் செவ்வன் பரம்பலை பின்பற்ற வைப்பதற்கான ஒரு ஏகவினமான மாற்றல் முறையே நியம செவ்வன் பரம்பல். வெவ்வேறு பரமாணங்களுடன் வெவ்வேறு பரம்பல்களை பின்பற்றும் மாறிகளை ஒரே தளத்தில் ஒப்பு நோக்குவதற்கு இது உதவும். நியம புள்ளி முறை வெவ்வேறு பாடங்களில் மாணவர்கள் பெற்ற புள்ளியை ஒரு பொது அளவீட்டில் ஒப்பு ஒப்பு நோக்குவதற்கு பயன்படுகின்றது. உதாரணமாக, ஒருவரிடம் ஐம்பது இந்திய ரூபாய் உள்ளது, இன்னொருவரிடம் ஐம்பது பாகிஸ்தான் ரூபாய் உள்ளது. இதில் யாரிடம் அதிக பணம் உள்ளது என கேட்கப்பட்டால் இருவரது பணமும் ஒரு பொது நாணயத்திற்கு யூஎஸ் டாலர் மாற்றப்பட்டு ஒப்பு நோக்கப்பட வேண்டும். இவ்வாறு பொறியியலில் ஒரு மாணவன் அறுபது புள்ளிகளை பெற்றுள்ளார், வேறொரு மாணவன் இந்து நாகரிகத்தில் எழுபது புள்ளிகளை பெற்றுள்ளார் எனில் இவர்கள் இருவரில் எம்மாணவன் திறமையானவன் என கண்டறிய இரு பாடங்களில் பெற்ற புள்ளிகளும் நியம புள்ளி செஸ்கோ எனும் பொது அளவீட்டுக்கு மாற்றப்பட்டு ஒப்பு நோக்கப்படுகின்றது. கருதுகோள் சோதனை ஹைபோதிசிஸ் டெஸ்டிங். கருதுகோள் சோதனை அனுமான புள்ளிவிவரியலின் முக்கிய கூறு ஆகும். இதில் சூன்ய கருதுகோள் நல் ஹைபோதிசிஸ் என்பது சரியானதென ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும் ஒரு எடுகோள். அந்த எடுகோள் தவறானது என கூறி அதற்கு சவாலாக ஆய்வாளர் முன்மொழியும் எடுகோள் மாற்று எடுகோள் ஆல்டர்னேட்டிவ் ஹைபோதிசிஸ் எனப்படும். உதாரணமாக, மருத்துவத்துறையில் ஆய்வில் ஈடுபடும் ஆராய்ச்சியாளர் ஒருவர் ஒரு புது மருந்தினை கண்டறிந்துள்ளார் என கொள்வோம். உதாரணமாக, பனடோல் குளிகைக்கு பதிலாக அதனிலும் சிறந்த வேறொரு குளிகை ஆராய்ச்சியாளரால் கண்டறியப்பட்டுள்ளதாக கொள்வோம். அவர் தனது குளிகையின் செயல்திறன் ஏற்கனவே உள்ள குளிகையின் செயல்திறனிலும் சிறந்தது என்பதனை விஞ்ஞான ரீதியில் நிறுவ வேண்டும். அதற்கு அவரிடம் இரு வழிகள் உள்ளன. முதலாவது, உலகின் அனைத்து மனிதர்களுக்கும் ஏற்கனவே உள்ள பனடோல் குளிகையை கொடுத்து நோய் குணமாகும் நேரத்தையும் நேர வித்தியாசத்தினையும் கணிக்க வேண்டும். ஆனால் நடைமுறையில் உலகில் அனைவரிடமும் ஆய்வு செய்வது சாத்தியமற்றது. எனவே ஆய்வாளர் ஒரு எழுமாற்று மாதிரியாக ரேண்டம் சாம்பிள் சில நபரை எழுமாற்றாக தெரிந்து அவர்களுக்கு இரு குளிகைகளையும் கொடுத்து அவர்களுக்கு நோய் குணமாகும் நேரங்களின் வித்தியாசத்தின் சராசரியினை கணித்து சில புள்ளிவிவரியல் கணிப்புகளின் மூலம் பி வேல்யூ எனும் ஒரு நிகழ்தகவு பெறுமதியை பெற முடியும்.
அந்த பெறுமதி சைபர் தசம் சைபர் ஐந்திலும் குறைவாக இருந்தால் ஐந்து வீத நம்பிக்கை மட்டத்தில் மேற்படி ஆய்வாளர் தனது குளிகை ஏற்கனவே உள்ளதிலும் வினைத்திறன் மிக்கது என்பதை விஞ்ஞான ரீதியில் நிறுவ முடியும். மேற்படி எழுமாற்று மாதிரியான சில மனிதர்களிடமிருந்து பெறப்படும் முடிவை முழு குடித்தொகையான அனைத்து மனிதர்களுக்கும் பொதுமைப்படுத்தும் செயலை நிகழ்தகவின் உதவியுடன் புள்ளிவிவரியல் புரிகின்றது. இதன் காரணமாகவே பிரயோக விஞ்ஞான ஆய்வில் ஈடுபடும் அனைத்து ஆராய்ச்சியாளர்களுக்கும் புள்ளிவிவரியல் தேவையாய் உள்ளது. ஒரு ஆராய்ச்சியாளரால் புதிதாக அறிமுகப்படுத்தப்படும் ஒரு செய்முறையோ ஒரு பொருளோ மருந்து அல்லது உபகரணம் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளதை விட சிறந்தது என விஞ்ஞான ரீதியில் நிறுவுவதற்கு புள்ளிவிவரியலின் உதவி தேவை. மேலும் இரு காரணிகளுக்கிடையே ஃபேக்டர்ஸ் தொடர்பு உள்ளதா என்பதனையும் புள்ளிவிவரியல் பரிசோதனைகளில் கண்டறிய முடியும். உதாரணமாக புகைப்பிடித்தல் புற்றுநோய்க்கு காரணமாக அமைகின்றது என்பதனை மருத்துவ ரீதியில் நிரூபிப்பதற்கு முன்னர் புள்ளிவிவரியல் ரீதியில் நிரூபிக்க முடிந்தது. எடுகோள் சோதனைகளில் பெறப்படும் பி வேல்யூ எனும் நிகழ்தகவு பெருமானம் என்றால் என்ன? உதாரணமாக ஒரு சோதனையில் பி வேல்யூவானது சைபர் தசம் சைபர் மூன்று எனில் அதன் விளக்கமானது சூனிய கருதுகோள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இப்படியானதொரு எழுமாற்று மாதிரி பெறப்படுவதற்கான நிகழ்தகவு சைபர் தசம் சைபர் மூன்று என்பதாகும். ஒரு வகையில் ஒன்று சய பி வேல்யூ எனும் நிகழ்தகவு பெருமானம் சூனிய கருதுகோளுக்கு எதிரான ஆதாரமாக கொள்ளப்படலாம். அதாவது இங்கு சூனிய கருதுகோளுக்கு எதிரான நிகழ்தகவு சைபர் தசம் ஒன்பது ஏழு ஆகும். இவ் எதிர் நிகழ்தகவு சைபர் தசம் ஒன்பது ஐந்திலும் அதிகமாயின் சூனிய கருதுகோளினை நிராகரிக்க முடியும். போருண்மை மட்டம் லெவல் ஆஃப் சிக்னிஃபிகன்ஸ். சூனிய கருதுகோளினை நிராகரிப்பதற்கான நிகழ்தகவினை நாம் சைபர் தசம் சைபர் ஐந்து என கொண்டு பி வேல்யூ சைபர் தசம் சைபர் ஐந்திலும் குறைவாயின் சூனிய கருதுகோளை நிராகரிக்கின்றோம். இவ்வாறு சூனிய கருதுகோள் சரியாயிருப்பினும் அதனை நிராகரிப்பதற்கான நிகழ்தகவினை போருண்மை மட்டம் லெவல் ஆஃப் சிக்னிஃபிகன்ஸ் என்பார்கள். இதனை அல்பா எனும் கிரேக்க எழுத்தால் குறிப்பிடுவார்கள். அதேபோல் சூனிய கருதுகோள் பிழையானதாக இருக்கும் போது அதனை ஏற்றுக்கொள்ளும் நிகழ்தகவினை பீட்டா எனும் கிரேக்க எழுத்தால் குறிப்பிடுவார்கள். உண்மையிலே சூனிய கருதுகோள் சரியானதாக பிழையானதாக இருக்கும்போது சூனிய கருதுகோள் தொடர்பான தீர்மானம் நிராகரித்தலாக இருத்தல் முதலாம் வகை வலு. சூனிய கருதுகோள் பிழையானதாக இருக்கும்போது தீர்மானம் நிராகரித்தலாக இருப்பது சரியான ஒரு முடிவு. அதே மாதிரி சூனிய கருதுகோள் சரியானதாக இருக்கும்போது ஏற்றுக்கொள்ளல் சரியானது ஒரு முடிவு. சூனிய கருதுகோள் உண்மையில் பிழையானதாக இருக்கும்போது அதனை ஏற்றுக்கொள்ளல் ஒரு வலு, அது இரண்டாம் வகை வலு.
மேலுள்ள அட்டவணைக்கிணங்க முதலாம் வகை வலுவிற்கான நிகழ்தகவு அல்பாவினாலும் இரண்டாம் வகை வலுவிற்கான நிகழ்தகவு பீட்டாவினாலும் குறிப்பிடப்படும். எடுகோள் சோதனையின் முன்னர் அல்பாவின் அளவு தீர்மானிக்கப்பட வேண்டும். அல்பாவானது சைபர் தசம் சைபர் ஐந்து ஆக கொள்ளப்படுவது வழக்கம். இவ்வெடுகோள் சோதனையினை ஒரு வழக்கு விசாரணையுடன் ஒப்பிட்டு சூன்ய கருதுகோளானது குற்றம் சாட்டப்பட்டவர் நிரபராதி எனவும் மாற்று கருதுகோள் அவர் குற்றவாளி எனவும் கொள்வோமாயின், முதலாவது வகை வலு ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவதனையும் இரண்டாம் வகை வலு ஒரு குற்றவாளி தண்டனையிலிருந்து தப்பிப்பதையும் குறிக்கும். இரு வலுக்களுள் ஒரு நிரபராதி தவறுதலாக தண்டிக்கப்படுவது பாரதூரமானது என்பதனால் அதற்கான நிகழ்தகவு முதலே தீர்மானிக்கப்பட்டு அது பொதுவாக ஐந்து வீதத்திலும் அதிகரிக்காதவாறு பார்த்துக் கொள்ளப்படும். நாம் அல்பாவினை குறைக்க முயன்றால் பீட்டா அதிகரிக்கும். அதாவது ஒரு நிரபராதி தண்டிக்கப்படுவதற்கான நிகழ்தகவினை குறைக்க முயன்றால் குற்றவாளி தப்பிப்பதற்கான நிகழ்தகவு அதிகரிக்கும். பரிமாணங்களை மதிப்பிடல், பராமீட்டர் எஸ்டிமேஷன். சில தெரியாத பரிமாணங்களை மதிப்பிடுவது அனுமான புள்ளிவிவரியலின் ஒரு பகுதியாகும். உதாரணமாக, இக்கல்லூரியில் கல்வி கற்கும் மாணவர்களின் சராசரி நிறை என்ன என கேட்டால் மாணவர்கள் அனைவரது நிறைகள் கணிக்கப்பட்டு அவற்றின் சராசரி பெறப்படல் வேண்டும். ஆனால் ஒரு புள்ளிவிவரியலாளர் இம்மாணவர்களின் எழுமாற்று மாதிரி ஒன்றை தெரிந்து அதன் இடையை கணிப்பதன் மூலம் தெரியாத முழு குடித்தொகையாகிய அனைத்து மாணவர்களின் இடையை மதிப்பிடுவார். இதன் மூலம் நேரமும் செலவும் குறைக்கப்படும். இங்கு தெரியாத சராசரி இடை பற்றிய அனுமானம் நிகழ்தகவு மொழியிலேயே கூறப்படும். மாதிரி இடையை கணித்து அதன் மூலம் தெரியாத குடித்தொகை முழு மாணவர்களது இடை தொண்ணூத்தி அஞ்சு வீத நம்பிக்கை மட்டத்தில் எந்த வீச்சு எல்லையினுள் இருக்கும் என கூற முடியும். முடிவுரை. புள்ளிவிவரியலின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அமெரிக்க புள்ளிவிவரியல் சங்கமானது நூற்றி பதினோரு நாடுகளைச் சேர்ந்த மேலும் ஆயிரத்தி நானூறு சங்கங்களுடன் இணைந்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டினை சர்வதேச புள்ளிவிவரியல் ஆண்டாக அறிவித்திருந்தது. இன்று நாம் தகவல் யுகத்தினுள் வாழ்கின்றோம். பல தகவல்களும் தரவுகளும் கணனிகளால் சேகரிக்கப்படுகின்றன. இவ்வாறு சேகரிக்கப்படும் தரவுகளினை தகுந்த முறையில் பகுப்பாய்வு செய்து அவற்றிலிருந்து தேவையான தகவல்களை பெறாத வரை அத்தரவுகள் பயனற்றவையே. இவ்வாறு தரவுகளிலிருந்து தகவல்களை பெற தரவுகளின் விஞ்ஞானமாகிய புள்ளிவிவரியலின் தேவை முன்னெப்போதையும் விட தற்போது அதிகரித்துள்ளது. அதனால் தான் அண்மையில் கூகுள் நிறுவனத்தின் தலைமை பொருளியலாளர் பால் வெரியன் புள்ளிவியல் அடுத்த தசாப்தத்தின் கனவு தொழிலாக அமையும் என கூறியுள்ளார்.
விஞ்ஞான புனைகதைகளின் தந்தை என கருதப்படும் ஹெச் ஜி வெல்ஸ் தனது மேற்கோள் ஒன்றில் பின்வருமாறு குறிப்பிட்டிருந்தார். Statistical thinking will one day be as necessary for efficient citizenship as the ability to read and write. அதாவது ஒரு திறமையான குடிமகனுக்கு எழுதவும் வாசிக்கவும் தெரிந்திருப்பது எத்துணை அவசியமோ அதே போன்று புள்ளிவிவரவியல் அடிப்படையான சிந்தனையும் எதிர்காலத்தில் அவசியமாக அமையும் என அவர் கூறுகின்றார். நன்றி, வணக்கம்.